أعوذ بالله من الشيطان الرجيم.
நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் சத்திய தூதர் எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்களை பின்பற்றி வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்கள் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் கருணையும் சாந்தியும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்குரிய பேராதனிய பல்கலைக்கழக முஸ்லிம் மஜ்லிஸின் உறுப்பினர்களே, இந்த அருமையான சந்தர்ப்பத்திலே இலங்கை வாழ் முஸ்லிம்கள் கண்டிப்பாக அறிந்து வைத்திருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயத்தை கருப்பொருளாக கொண்டு இன்றைய தினத்திலே ஒரு சொற்பொழிவு நிகழ்த்துவதற்காக நான் பணிக்கப்பட்டிருக்கிறேன். பல்லின சமூகத்தில் முன்மாதிரி முஸ்லிம் என்ற தலைப்பின் கீழே நாங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டிய தகவல்கள் வெறுமனே ஒரு சொற்பொழிவை செவியேற்று அந்த சொற்பொழிவுடைய அம்சங்களை வர்ணனை செய்துவிட்டு கலைந்து செல்வதற்குரிய ஒரு தலைப்பாக இல்லை. ஏனென்று சொன்னால், இலங்கையிலே முஸ்லிம்களாக வாழக்கூடிய நாங்கள் ஒரு சில காலங்களாக பலவிதமான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தவர்களாக, பலதரப்பட்ட சவால்களை முகம் கொடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்த நிலைக்கு தள்ளப்பட்டவர்களாக வாழ்ந்திருக்கிறோம். வரலாற்றிலும் சரி, அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் எதிர்காலத்திலும் சரி, நாங்கள் எப்படி எந்த விதமான பிரச்சனைகளை முகம் கொடுத்தாலும் இஸ்லாமிய மார்க்க வட்டத்துக்குள்ளே நின்று அந்த பிரச்சனைகளை நாங்கள் அணுக கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் மூமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு எந்த வெற்றியை தருவதாக திருமறை குர்ஆனிலே வாக்களித்திருக்கிறானோ அந்த வெற்றியை கண்டிப்பாக நாங்கள் அடைந்து கொள்ள முடியும். ஆனால் இங்கே கேலி கூத்தான விஷயமாக என்ன இருக்குதுன்னு சொன்னால், உலகத்திற்கே முன்மாதிரியாக வாழக்கூடிய முஸ்லிம்கள் தங்களுடைய வாழ்க்கையில் அடிப்படையாக கடைபிடிக்க வேண்டிய அம்சம் எதுவாக இருக்கிறதோ அதே மறந்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் ஒரு வேடிக்கையான விஷயமாக இருக்கிறது. இனவாத சூழலுக்கு மத்தியிலே முஸ்லீம் எப்படி முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதை விட மறுமையை இலக்காக கொண்ட ஒரு முஸ்லீம் எப்படி முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதை ஒரு முஸ்லீம் கடைபிடித்தாலே இனவாத சூழலிலும் சரி, அது இல்லாத ஒரு நிலையிலும் சரி, ஒரு முஸ்லீம் கண்டிப்பாக அடுத்தவனுக்கு முன்மாதிரியாகத்தான் வாழ்ந்து மரணிக்க வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் அவனுக்கு பணித்திருக்கக்கூடிய அந்த கட்டளையை அவன் நிறைவேற்றினாலே பல சமுதாய மக்களை வென்றெடுக்கக்கூடியவனாக அவன் மாறிவிடுவான்.
இன்றைக்கு உலகத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் முஸ்லிம்கள் தான் அதிகமாக சனத்தொகையை கொண்டவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு காலம் இருந்துச்சு, கிறிஸ்தவர்கள் ஆரம்பத்தில் முதலிடத்தை பிடித்தவர்களாக இருந்தார்கள். ஆனா இப்ப என்ன நிலை தெரியுமா? உலகத்துல ஏழ்நூறு பில்லியன் ஏழ்நூறு கோடி மக்கள், ஏழாயிரம் மில்லியன் மக்கள் உலகத்திலே ஜனத்தொகையாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதுல இருபத்தி ஒன்பது சதவீதமான சனத்தொகையை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக முஸ்லிம்களாகிய நாங்கள் இருக்கிறோம். ஆரம்ப காலத்துல கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க. இப்ப அவங்களோட நிலை இருபத்தி எட்டு சதவீதமா மாறிடுச்சு. ஒரு சதவீதம் அவர்களை முந்தக்கூடியவர்களாக நாங்க இருக்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்ன ஆய்வறிக்கைகள், பியூ ஃபோரம் என்று சொல்லி ஒரு நிறுவனம் இருக்குது. Pew Forum, P E W Forum. இந்த பியூ ஃபோரம் என்று சொல்லக்கூடிய நிறுவனம் இவங்க என்ன செய்வாங்க, உலகத்துல வாழக்கூடிய மத ரீதியான சனத்தொகையை அதனுடைய வளர்ச்சி வீழ்ச்சி எவ்வாறு நடக்கிறது என்பதை கண்காணிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், அறிக்கைகளை சமர்ப்பிப்பார்கள். வாஷிங்டன்ல தான் அவங்க நிறுவனத்தை அவங்க அமைச்சு வச்சிருக்கிறாங்க. அமெரிக்க அரசுடைய கண்காணிப்புக்கு கீழே நடக்குது. அவன் கூட கிறிஸ்தவ மதத்தை தன்னுடைய அரச மதமாக பிரகடனப்படுத்தப்பட்ட நிலையில் இப்படி ஒரு அரசு சார்ந்த ஒரு நிறுவனத்தை இயக்கி கொண்டு ஒரு அறிக்கையை வெளியிடுறான். என்ன வெளியிடுறான்? முஸ்லீம்கள் தான் இன்றைக்கு அதிகமா இருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபது முப்பது இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுல முஸ்லீம்கள் உலகத்திலே அதிகமானவர்களாக இருப்பது மாத்திரமில்லை, அனைத்து துறையிலும் அவர்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களாக மாறுவதற்கு நூத்துக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. ஒரு காரணத்தை சொல்றான். இவ்வளவு காலம் இந்த ஆதிக்க சக்தி இல்லாம போனதுக்கு என்ன காரணம் தெரியுமா? முஸ்லீம்கள்ல பெண்களுடைய கல்வி பங்களிப்பு குறைவாக இருக்குது, அதனால இந்த ஆதிக்க சக்தி வரல. என்ன காரணம்? பெண்கள் தான் அதிகமா ஜனத்தொகையில் இருக்கிறாங்களா? முஸ்லீம் சனத்தொகை வந்து அதிகமா பெருகி இருக்குது. அதுல அதிகமான ஜனத்தொகை எதுல யார் இருக்கிறாங்க? சனத்தொகையில பெண்கள் அதிகமா இருக்கிறாங்க. உலக சனத்தொகையிலும் பெண்கள் தான் அதிகம், முஸ்லீம் சனத்தொகையிலும் பெண்கள் அதிகமா இருக்கிறாங்க. இவர்கள் மாத்திரம் கல்வித்துறையிலே ஒரு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியவர்களாக மாறியிருந்தார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இப்போதே இந்த ஆதிக்க சக்தி உருவாகி இருக்கும் என்று சொல்லி அவன் சொல்றான். எங்களுடைய பெண்களுக்கு ஆச்சரியமாக்குது. அப்படியா, எங்களை பத்தி அப்படிதான் பேசுறானா, எங்களுக்கு தெரியலையே. இவ்வளவு காலம் என்ன நினைச்சோம், ஒரு பாத்திமாவாக, கதீஜாவாக, அப்சாவாக, ஆயிஷாவாக வாழ்ந்து விட்டு மரணித்தால் சரியென்னு நினைச்சோமே. ஆனா உலகத்தை ஆதிக்கம் செலுத்துற ஆதிக்கம் செய்யக்கூடிய அளவுக்கு உலக ஆக்கிரமிப்புக்குரிய சக்தியாக அதை இயக்கக்கூடிய மூலக்கருவாக நாங்களா இருக்கிறோம் என்று பெண்கள் நீங்க ஆச்சரியப்படுவீங்க. அதான் உண்மை. அப்ப ஒரு வருடத்துக்கு மாத்திரம் முஸ்லிம் சனத்தொகை பத்து கோடி உலக சனத்தொகையில கூடுது.
எவ்வளவு ஒரு ஆச்சரியமான தகவல் என்று பாருங்க. இவ்வளவுக்கும் முஸ்லிம்கள் அழைப்பு பணியில ஈடுபடுறாங்களா? அழைப்பு பணியை பார்த்தா இல்லைங்க, அழைப்பு பணியே இல்லை. முஸ்லிம்கள் மத்தியில் அழைப்பு பணி நடக்குதா? முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இதுதான் இஸ்லாம், அல்லாஹ்வுடைய கொள்கை இதுதான், மறுமை என்பது இதுதான், இஸ்லாம் என்றால் இதுதான், தூதர் என்றது நாங்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதர் என்று நாங்கள் இந்த அடிப்படையில் தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இறைவேதமாக திருக்குர்ஆன் எப்படி இறைவேதம் என்று தன்னை நிரூபித்துக் கொள்கிறது என்று சொன்னால் இந்தந்த சான்றுகளின் அடிப்படையில் இந்த விவரத்துடன் தான் நாங்கள் முஸ்லிம்களாக பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறோமா, அல்லது வாழையடி வாழையாக முஸ்லிம்களா வாழ்றோமா? உம்மா பாப்பா முஸ்லீம், நானும் முஸ்லீம், என்னுடைய பெற்றோர்கள் முஸ்லீம் என்ற காரணத்தினால, பாரம்பரியம் முஸ்லீம் என்ற காரணத்தினால நாங்கள் முஸ்லீம்களாக இருக்கிறோமே தவிர, திருமறை குர்ஆனை ஆய்வு செய்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை பிற சமுதாய தலைவர்களுடைய வரலாற்றோடு ஒப்பிட்டு பார்த்து இது எவ்வளவு அறிவுபூர்வமாக இருக்கிறது, எவ்வளவு நடைமுறைக்கு ஏற்றதாக இருக்கிறது, எவ்வளவு நேர்மையான ஒரு வரலாறு வரலாறாக இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி ஒரு முடிவு கட்டி தான் நாங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை சரி கண்டு அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறோமா? அது சொல்றதுக்கு ஒரு சாரார் இருந்து சொல்லட்டும். நாங்க காலையில எந்திரிச்சோமா, காலையில டீ சாப்பிட்டோமா, பகல்ல சாப்பிட்டோமா, சாயங்காலம் ஒரு டீ சாப்பிட்டோமா, மகரிபான ஒரு சீரியலை பார்த்தோமா, அதோட தூங்கினோமா, இதோட கதை முடிஞ்சு. இப்படிதான் எங்கட வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்குது. அழைப்பு பணி என்றதே கிடையாது. ஒரு சில அறிஞர்கள் சமகாலத்தில் அழைப்பு பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கூட என்ன செய்யறாங்க? மத ஒப்பீட்டு ஆய்வு தான் செய்யறாங்களே தவிர இஸ்லாமிய மார்க்கத்துடைய நியாயங்களை எப்படி நபிமார்கள் ஆரம்ப காலத்தில் பிரச்சாரம் செய்தார்களோ, நூஹு அலைஹிஸ்ஸலாம் எப்படி சமுதாயத்துக்கு இஸ்லாத்தை அறிமுகப்படுத்தினார்களோ, அதே போன்று சாலி அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், இன்னும் பல நபிமார்கள் எப்படி இந்த இஸ்லாமிய கொள்கையை மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார்களோ, இந்த அணுகுமுறையில, இந்த தோற்றத்துல, இந்த வடிவத்தில் இஸ்லாம் அறிமுகப்படுத்தப்படுகிறதா என்று கேட்டால் அதுவும் பூஜ்ஜியமாக இருக்குது. ஆனா முஸ்லிம்கள் அதிகமான ஜனத்தொகையில் இருக்கிறோம். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நாங்க செஞ்ச தியாகம் ஒன்றும் கிடையாது. இதுக்கு காரணம் அல்லாஹ் ஒத்துக்கொள்றான். என்னது? ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வதீனில் ஹக்கி லியுத்ஹிரஹு அலா தீனி குல்லி. அவன் தான் ஒரு தூதரை அனுப்பினான். எப்படி அனுப்புறான் தெரியுமா? லியுத்ஹிரஹு அலா தீனி குல்லிஹி, அனைத்து மார்க்கங்களையும் விட மேலோங்கி நிற்பதற்காக வேண்டி அல்லாஹ் தான் ஒரு தூதரை அனுப்பினான்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் அனுப்பின தூதர் இருக்கிறாரே, அல்லாஹ் அனுப்பினானே ஒரு வேதம் உண்டு. இந்த தூதுத்துவமும் இந்த வேதமும் தான் மக்கள் மத்தியில இஸ்லாம் தான் மேலோங்கி நிற்கக்கூடிய ஒரு மார்க்கம் என்பதை தானாக நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் ஆச்சரியம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எல்லா நபிமார்களும் அற்புதங்களோடு அனுப்பப்பட்டாங்க. எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் என்ன தெரியுமா? திருமறை குர்ஆன் தான். திருக்குர்ஆன் தான் என்னுடைய அற்புதம். இந்த அற்புதத்தை வைத்துதான் நான் மக்களுக்கு ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்கிறேன். என்னுடைய மரணத்துக்கு பின்னால் இதுதான் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணும். திருமறை குர்ஆன் மக்களை சந்திக்கும். அல்லாஹ்வுடைய வேத வரிகள் மக்களுக்கு முகம் கொடுக்கும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லும். சரியான வழிகாட்டலை வழங்கும். நடைமுறை சாத்தியமான வழிகாட்டல்களை வழங்கும். அதனுடைய தீர்வு அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும் என்றதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரகடனப்படுத்தினாங்க. அதுக்கு காரணம் அல்லாஹ் தஆலா அப்படி அற்புதமான ஒரு வேதத்தை தந்து அல்லாஹ் பொறுப்பெடுக்கிறான். நீங்க என்னத்தை பண்ணலைன்னா நான் வந்து இந்த சமுதாயத்தை மேலோங்க வைப்பேன். நான் என்னுடைய சமுதாயத்தை என்ன செய்வேன்? அறிவுலையும் சரி, அதே போன்று இந்த மார்க்கத்துடைய சிறப்பம்சங்களையும் சரி, இதை நான் மேலோங்கி வைக்கக்கூடியதாக நானே நிகழ்த்துவேன் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொறுப்பேற்றுக் கொண்டதனால இந்த சமுதாயம் நம்பர் ஒன்ல நிற்கிறதே தவிர, இதை ஆய்வு செய்து மாத்திரம் நாங்க விளங்கி அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னா அனைத்து மக்களும் இந்த இஸ்லாத்தை நோக்கி வருவதற்கு ஒரு நொடி பொழுது நேரமாகாது. அந்த அளவுக்கு வேகமாக இஸ்லாத்தை நோக்கி மக்கள் அலையலையாக வருவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆரம்பத்தில் எதிர்த்த சமுதாயம் எப்படி பிறகு அலை மோதிக்கொண்டு நானும் ஒரு முஸ்லிம், நானும் ஒரு முஸ்லிம் என்று சொல்வதற்காக வேண்டி ஓடோடி வந்தார்களோ, கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தை நோக்கி வந்தார்களோ, கோத்திரங்களாக கோத்திரங்களாக இந்த இஸ்லாத்தில் நுழைந்தார்களோ, அப்படி நுழைவார்கள். இந்த வாழ்க்கையுடைய முன்மாதிரி எங்கட வாழ்க்கையில இருந்துச்சுண்டா, இந்த மார்க்கத்துடைய முன்மாதிரி எங்கட வாழ்க்கையில இருந்துச்சுன்னு சொன்னா இது நடந்திருக்கும். ஆனா இப்படி நடக்கல. நடக்காட்டில் அல்லாஹ் என்ன செய்யறான்? அல்லாஹ்வுடைய இயற்கையான இந்த மார்க்கத்தை அல்லாஹ் மேலோங்க வைக்கிறத நாங்க பார்க்கிறோம். இப்போ நாங்க என்ன விளங்கணும்னு சொன்னா, ஒரு பல்லின சமுதாயம் மத்தியில நாங்க வாழ்றோம். சரி, இவ்வளவு காலம் நாங்க புரியல, இனிமேலாவது நாங்க எப்படி நடந்து கொள்ளணும் என்றதை வந்து நாங்க சிந்திக்க கடமைப்பட்டுக்கிறோம். அந்த நிலைக்கு நாங்க வரணும் என்று சொன்னா முதல்ல உள்ளத்துல இருக்கிற சில கசப்பான உணர்வுகள் இருந்து அதை தூக்கி வெளியே போட்டுறணும். தப்பான அபிப்பிராயங்கள் இருந்து அதை வந்து கலைச்சிடணும். அப்படி இருந்தால்தான் அடுத்த சமுதாயத்துக்கு மத்தியில முன்மாதிரி உள்ளவர்களாக எங்களுக்கு வாழ முடியும். முதலாவது அடிப்படை இல்லாத, எந்த விதமான சான்றும் இல்லாத, எந்த விதமான நியாயமும் இல்லாத ஒரு மனோநிலை எங்களிடம் இருக்கிறது. என்ன தெரியுமா? நாங்க சிறுபான்மை, சிறுபான்மை என்ற அந்த மனநிலை இருக்குதே, இது எப்படி என்ன எங்களை கொண்டு போகுது என்று சொன்னா, நாங்க எப்படி இதை சொல்றது, நாங்க எப்படி இதை கேட்கறது, நாங்க எப்படி இதை பிரச்சாரம் செய்யறது, நாங்க எப்படி இதை மக்களுக்கு எத்தி வைக்கிறது என்ற மனநிலை எங்களிடம் கூடிக்கொண்டிருக்கிறது. அந்த மனநிலையை நீங்கள் மாற்றாத வரைக்கும் மாற்றாத வரைக்கும் உங்களால் என்ன செய்ய முடியாது, முன்மாதிரியா வாழவே முடியாது. என்ன சிறுபான்மைண்டா இப்ப என்ன பிரச்சனை? நாங்க சிறுபான்மையா ஒரு சமூக ஒரு நாட்டுல வாழ்ந்து போறோம். நாங்க சிறுபான்மைண்டா உலகத்துல இருக்கிற முஸ்லீம்கள் நாங்க மட்டும்தான் சிறுபான்மையா இருக்கிறோமா?
ஏன் ஆரம்ப காலத்துல நபிமார்கள் வந்தாங்களே, அவங்க சிறுபான்மை சமுதாயத்துக்கு வரலையா? நாங்க எப்படி யோசிச்சு வச்சிருக்கிறோம், நபிமார்கள் அது தனி இடம், ரசூல்மார்கள் தனி இடம், நாங்க வந்து சாதாரண மக்கள், நாங்க பல்லின சமுதாய மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நாங்க எப்படி இந்த கொள்கையை அடுத்தவங்களுக்கு எத்தி வைக்கிறது, எப்படி சொல்கிறது, உரிக்கிற செய்திகளை அப்படியே அச்சு அசட்டாக நாங்க எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறது என்று நாங்க சிந்திச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் நாங்க எதை மறந்துட்டோம் தெரியுமா? அனுப்பப்பட்ட நபிமார்கள் எல்லாமே சிறுபான்மை சமுதாயத்துக்கு தான் அனுப்பப்படுறாங்க. அவங்க சிறுபான்மையே. ஆரம்பத்துல ஒரு சமுதாயத்துல யாருமே தூதர்களாக வராத ஒரு நேரத்துல அல்லாஹ் ஒருத்தரை வந்து தூதரா மனிதர்கள் மத்தியில செலக்ட் பண்றான்னு வைங்க. அல்லாஹ் மனிதர்களை மனிதர்களில் தூதர்களை தெரிவு செய்யற நேரத்துல ஒரே மிக்க நூத்தி ஐம்பது பேரை தூதர்களா தெரிவு செய்வானா? ஆரம்பத்தில் ஒரு சமுதாயத்தில் ஒருவர் தான் தூதராக நியமிக்கப்படுவார். அந்த தூதருடைய பணியை அவர் சரிவர நிறைவேற்றுவதற்குரிய வாய்ப்புகள் வசதிகள் இல்லாத போற போற சந்தர்ப்பத்துல தான் அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்வதற்காக வேண்டி இன்னும் தூதர்களை என்ன செய்வான், எக்ஸ்ட்ராவா சேர்த்து கொடுப்பான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து அல்லாஹ் அனுப்புறான், ஃபிரௌனிடம் அனுப்புறான். அனுப்புற நேரத்துல ஆரம்பத்துல எப்படி இருந்தாங்க, தன்னந்தனி ஆளா தான் இருந்தாரு. அவரு கூட அவர் தூதர் என்றத அந்த தூர்சினா என்ற மலையில நெருப்பு ஒன்றை கண்டு தன்னுடைய வீட்டாளர்கள் வீட்டார்கள் குளிரிலே குளிர் காய்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அவங்கள ஒரு விதமாக பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் நெருப்பு கொண்டு வரேன் என்று சொல்லி தான் அந்த மலைக்கு ஏறுறாங்க. அங்கதான் அல்லாஹ் நெருப்புக்கு பின்னாடி இருந்து பேசுறான். அந்த சந்தர்ப்பத்தில் அவர் தூதராக நியமிக்கப்படுறாங்க. நியமிக்கப்பட்டவுடன் அவர் தான் தூதர். உடனடியா என்ன சொன்னார் தெரியுமா? அல்லாவே, நீ யாருக்கிட்ட என்ன போக சொல்றாய்? ஃபிரௌனிடம் போக சொல்றாய். அவன் வரம்பு மீறக்கூடியவன், ஆதிக்கம் செலுத்தக்கூடியவன், கடுமையாக நடக்கக்கூடியவன், தான் தான் கடவுள் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவன், அவனிடம் நான் செல்வது எப்படி? ரொம்ப கஷ்டமா இருக்குது, மனசுக்கு வந்து ரொம்ப பயமா இருக்குது. அல்லாஹ் சொல்றான், லா தஹாஃபா, நீ பயப்படாதே, லா தஹாஃப், நீ பயப்படாதே, நான் உன்னை பலப்படுத்துறேன். அப்ப இவர் கேட்கிறாரு, வஜஅல் மின், என்னுடைய குடும்பத்தாரிலிருந்து நீ ஒருவரை வந்து தூதரா நியமி, ஆரூனாகி, ஆரூன் என்னுடைய சகோதரரை எனக்கு உதவியாளராக நீ நியமி என்று அல்லாஹ் கிட்ட கேட்டுட்டு தான் ஒருத்தர் ரெண்டு பேரா மாறினாங்களே தவிர அல்லாஹ் ஒருத்தரை செலக்ட் பண்ணா இதுல இருந்து நாங்க என்ன படிப்பினை பெறணும்? ஒட்டுமொத்தமாக ஈஜிப்தில் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயம் இருக்குது. அதில் ஃபிரௌனுடைய ஆதிக்கத்தின் கீழே ஃபிரௌனுடைய இனத்தார்கள் ஈஜிப்த் வாசிகள் தனியாக வாழ்றாங்க. இவர்களால் அடிமையாக்கப்பட்ட பனு இஸ்ரவேலர்கள் இன்னொரு சமுதாயமா வாழ்றாங்க. நான் பல்லின சமுதாயம் வந்துருச்சு, ரெண்டு சமுதாயமா. இதுல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ரெண்டு சமுதாயம், ஒன்று அடிமையா இருக்கிறாங்க, இன்னொன்று ஈஜிப்து வாசிகள் ஆதிக்கம் செலுத்துற சமுதாயமா இருக்கிறாங்க, அடிமையும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களும். மூணாவது ஒரு சமுதாயம் உருவாகுது. அந்த சமுதாயத்துல எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்க? ஒருத்தர் தான். அவர் ஒருத்தர் மட்டும் தாக்கு பிடிக்க முடியாதுன்னு சொன்னதுனால அல்லாஹ் இன்னொருத்தரை எக்ஸ்ட்ரா சேர்த்து அனுப்புறான். ரெண்டு பேரு ரெண்டு பேர் இருந்து அடிமையாக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தையும் அதே போன்று ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு சமுதாயத்தையும் முகம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு அல்லாஹ் நியமிச்சான்டா அவங்க பல்லின சமுதாயத்துல வாழலையா?
இது மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய விதி மாத்திரமா? எல்லா நபிமார்களும் இந்த நிலையில தான் இருந்தாங்க. நூஹு அலைஹிஸ்ஸலாம் போனாங்க, அவங்க ஆரம்பத்தில் நபியாக நியமிக்கப்பட்ட நேரத்தில் அவங்க மட்டும்தான் நபி. அவங்க